எப்படியாகவே கொண்டு சென்றால் நாக கூட்டங்கள் எல்லாம் கொத்தி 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 நாகராஜன் கொண்டு வந்து பார்த்தா நாகராஜன் ஒரு நர மனிதன் இந்த நாகலோகம் எப்படி வரலாம்?
கொண்டு வந்துவிட்டது. ஆமா. ஆமாம்.
ஏய் நாக கூட்டங்களே, விஷத்திலே கொட்டிய விஷம், கார் கோடகன் விஷம் கொண்டு வாடா எட்டு கலையத்தை.
எட்டாடா எட்டா.
ஆமா, அப்படி என்றால் எட்டு கலையத்தை கொண்டு வந்தால் கொண்டு வந்த பொழுது முல்லை முள்ளால் எடுப்பது போல் அந்த விஷத்தை நான் அருந்த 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 ஏற்கனவே உள்ளே சென்ற விஷம் இது எல்லாம் முடிந்தது.
ஆமாம். ஆமாம், புரிந்தது.
ஓ, விஷத்தை விஷம் முடிச்சிருச்சு.
ஆமா, எப்படியாகவே அழகிய
ஆமாம்.
அப்ப அப்ப சாவலன்றாங்க.
இல்ல இவனுங்க சாவரத்திலே இருக்கிறானுங்க.
ஏங்க விஷம் கொடுத்தா சாவாங்க தானே, சாவல தானே,
ஏங்க
ஆமா, எப்படியாகவே அந்நேரத்தில் ஏய் உட்காரு.
அதான் நானும் சொல்றேன். டேய் உட்கார
அவன் உக்காந்த மாதிரி தான் இருக்குது பல இது.
ஏங்க கூட எங்க கை வச்சு
எப்படியாகவே அப்ப நான் வந்தா மட்டும்தான் அவங்க கையாங்க வைப்பான குஞ்சுல.
கை வச்சுன்னு உட்கார்றாங்க பாத்தீங்களா இல்லையா?
பயங்க பயம்.
ஆஹா, எப்படியாகவே அந்நேரத்தில் ஏய் கொட்டிய விஷம் கார்கோடகன் விஷத்தை உண்டு
ஆமாம்.
ஆமா.
இவன் இறக்கவில்லை என்றால் இவன் ஆள் யாரு?
ஓ,
யாருங்க?
ஆடா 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 ரெண்டு பாலை சரி. இப்படியாகவே நல்லபடியோடு இதை உண்டு விடுது.
ஆமாங்க. ஆமாம்.
டேய் நரமடியா, கார்கோடகன் விஷத்தை உண்டு ஒரு உயிரை பிரிவது என்றால் நீ ஆள் யாரு அப்படின்னா
யாரு? ஆடுறா நீ?
அவங்க கேக்குறாங்க அந்த மாதிரி. நாங்களா கேட்டோம்.
பெருமாள்
அங்க பெருமலை கூப்பிடுறாங்க. பெருமலை
ஏ பெருமாளே,
அங்கங்க.
சகரு
சரி
ஏ சரி,
ஏய்
ஏ போடா, எனக்கு மேல அடிக்காத.
ஏ ஏ ஏ ஏ ஏ பெம்மாலே,
எங்க
ஆளி இருக்குது.
ஏ பெம்மாலே, ஏ பெம்மாலே,
அங்க போனா நாடாரு இங்க
சும்மா தான் நிக்கிறான்.
ஏ ஜவரே, ஏ பெம்மாலே,
ஏய், பெருமாள் தியாகர்ல அந்த ஊர்ல ஏன்டா இந்த ஊருக்கு கூட்டாங்க?
ஏ பெம்மாலே, ஏ ஜவரே, ஏ பெம்மாலே, பெம்மாலே.
ஏன்டா ஏங்க நம்ம ஏன்டாமாங்க மரியாதை பாருங்க.
ஓ
என்னங்க?
எப்படி யாரு நல்லபடியோடு இதை பார்த்தால்
ஆமா.
பார்த்தான்.
நீ ஆள் யாரு?
யாரு?
அவரு கேட்ட பிறகு ஐயா நானும் ஒரு பூலோக வாசி.
உலகவாசி.
ஆமா, பாண்டு மகாராஜனுக்கும் கொந்தமாதேவிக்கும் பிறந்தபிள்ளை.
ஆமாம்.
என் பெயர் வீமன் என்பார்கள்.
பீமன் என்பார்கள்.
அப்படி ஒரு வயது இந்த நாகலோகத்தில் ஏற்கனவே பழைய சொந்த மாட்டேங்குது.
பழைய சொன்னா
ஐயா பழைய சொந்தம் பாச
இருந்தா பின்ன
பழைய பழைய
பிடிச்சி போய்க்குது.
ரெண்டு பேரும் யாரு கழிப்பிட போறப்பா?
ஜாமான் கொடுங்க.
தெரியும் தெரியும், நீ என்ன பேசுங்கன்னு எனக்கு தெரியும். ஆ அதான் என் சிந்தனை துப்புரம் எங்க இருக்குன்னு கேட்டா யார் என்ன பேசுறான்னா இருக்கு என் சிந்தனை.
அட இல்லைங்க, ஜாமா
என் வேலையை மட்டும் செய்யறேன்னு நினைக்காதா.
சாமா என்னடா படிப்பு பிளஸ் போடுவோம் அப்படியா?
ஆ, பழைய சொந்தம் பாசம் முடிச்சு போயிருக்குது.
எப்படியா எப்படியாகவே பாச பிடிச்ச நம்ம சொல்றோம் நம்ம பாக்க.
ஆ, பழைய சொந்தம் இல்லை பின்ன.
அதான் எப்படியாகவே டேய் மெச்சலாக வேண்டும்.
ஆ ஆ ஆஹா
இந்த நாகரகம் வந்து நீ தாய் தந்தையை கண்டால், நீ யார் என்று சொன்னால், எங்கே சென்றாய், யாரை கண்டால் அப்படி என்று கேட்டால் யாரை நம்ப மாட்டார்கள்.
வந்து
இந்த நாக உலகத்தில் உனக்கு வேண்டிய பொருள் எது வேணுமோ அதை எடுத்துமா அப்படின்னா அப்படியே சுத்தி பார்த்து வரோம்.
ஆமா எதுமா
ஐயா பாக்குறீங்க எங்கடா காலை தட்டு.
பாத்துன்னு வரீங்க?
பார்த்து வரும்போது ஒரு கதையை கண்டு ஓடிய எட்டு பேர் சொல்வது அதான் தெரியும்.
ஆமா ஆமா ஓஹோ,
அருகில் இருந்த நாக கூட்டங்கள் அதனை சிதறி கதறி வருகிறது.
ஆமா, கதை எடுத்ததுன்னு
கதை
கதை
இந்த கதைங்க
கதைங்க.
ஐயா நாகராஜனே, இது என்ன காரணம்? இந்த கதையை எடுத்ததும் ஏன் வருகிறது அப்படி கேட்ட வழி பீமா, இந்த கதையை தொட்டவர் கிடையாது.
யார் எல்லாரும் பயந்து. ஓ
இதுவோ மூன்றாவது யுகம்.
ஆமா
மூன்றாவது முதல் யுகத்திலே இருந்து இந்த கதையை தொட்டவர் கிடையாது, அசைக்கவர் கிடையாது, எடுத்தவர் கிடையாது. அது ஏன் மிருகண்ட பிள்ளை மார்க்கண்டேயன் பதினாறு வயது பெற்றால் பதினாறு வயதான பூர்த்தி அடைகிறது.
மார்கண்டயம். ஆமாம். ஓஹோ,
அப்படி என்று நம்ம நாடு அவனை கவர வேண்டும் அப்படி என்று ஓடி வந்தான். நாணத்தால் அறிந்தான் மார்க்கண்டேயன். நாணத்தால் அறிந்து சிறிய கடையுறை அடுத்தான், மணலை லிங்கமா குவித்தான்.
ஆமா அடுத்தான்
குவித்தான்.
அதாவது எம்மா பேர் எம்மா அக்கிரமம் புடிச்சு பேசுகிறோம்.
உண்மைங்க, அக்கிரமம் முடிச்சு
எப்படியா? ஆமா, ஒரு விஷயம் சொல்லணும்னா இதுல அறிவு தத்துவங்களே உண்டு.
உண்டு.
ஆனா நாம சொன்னா உலகம் தப்புன்னு நினைக்கும்.
நாம ஏத்துக்காதுங்க.
ஆமாங்க, ஏத்துக்காதுங்க அதெல்லாம்.
எப்படியா? அந்த காலத்துல நம்ம முட்டாள் கிடையாது.
ஆ,
பள்ளிக்கூடத்தை கட்டாத ஏன் சூப்பரா கோயில் கட்டி வச்சான் அப்பா சொல்லு.
என்னங்க?
கல்வி ஒரு மனிதனுக்கு முக்கியம் தான், படிப்பறிவு முக்கியம் தான், அது இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமாங்க. ஆ ஆ,
ஆனா பள்ளிக்கூடத்தை கட்டாது ஏன் கோவிலை கட்டணும் அந்த காலத்துல?
எனக்கு தெரியுங்க, ஸ்கூலுக்கு போனா கட் அடிச்சு பதகிறதுக்கு.
ஓ, அது கிடையாது.
ஆ,
ஒரு மனிதன் பாவ சுமையை சுமக்க கூடாது.
ஓஹோ, பாவ சுமை.
எப்படியா? ஆமா, இந்த அறிவு தெளிந்தால், இந்த அறிவு இப்ப தெரியுதா?
ஆ ஆ ஆமா.
அதுக்கு பேரு தெளிவு கிடையாது.
ஓஹோ, ஆ
அது எந்த வகையில தெரியும்? தெய்வ வழிபாடு இருந்தால் மட்டும்தான் அந்த அறிவு வந்து தெளிவடையும், உள்ளம் பரிசுத்தமாகும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, கண்டிப்பா.
எப்படியா? நம்ம எம்மா வேணாலும் பட்டப்படி படிக்கலாம். ஆமா, அது மாதிரி எம்மா படிச்சாலும் அது எங்க போகும் கடைசிதான்?
ஆ ஆமாங்க. எங்க போகணும் தெரியலங்க எனக்கு.
ஆ, அந்த அறிவு தெளிவடையுமா?
ஆ, அறியாதுங்க.
ஆ, தெளிய வேண்டுமானால் காலை கம்யூனிட்டி அது கூட எதுவும் கிளம்பக்கூடாது.
தெளிய வேண்டுமானால் காலை வரை காத்திருக்க வேண்டும். சரிங்க.
இப்படியாகவே நல்லபடியோடு இதை பார்த்தான், மணலை லிங்கமாக குவித்தான்.
ஆ ஆ பார்த்தான், குவித்தான்.
மணலானது அந்த லிங்கம் இன்னைக்கும் உலகத்துல ரெண்டு இடத்துல உண்டு.
ஆ ரெண்டு இடத்துல
ரெண்டு இடத்துல
நாளைக்கு போனாலும் பார்க்கலாம்.
எங்க போய்?
ஒன்று ராமேஸ்வரம், மற்றொன்று திருக்கடையூர்.
ஓஹோ,
திருக்கடையூர்.
எப்படியா?
மணல்ல லிங்கம்.
யுகங்களையும் தாண்டிய கோவில் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர்.
ஆமாங்க.
எப்படியா?
ஆமா,
அமிர்தலிங்கேஸ்வரர் அப்பேற்பட்ட கோவில்.
ஆமாம்,
நீங்க மூலஸ்தானம் வரைக்கும் எம்மா அக்கிரமத்தை பண்ணி வைக்கிறோம் அப்பேற்பட்ட கோவில்ல.
என்ன பண்றது?
ஆமாங்க.
ஒரு சுத்தபத்தம் கிடையாது அந்த கோவில்ல. ஏன் இல்ல? அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் அது சுத்தபத்தம் இருக்கும்.
கண்டிப்பா
ஆமாங்க.
இல்லாத இடத்துல இருந்தா அது எங்க சுத்தம் அடையும்?
அப்படிதான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆ
அது ஒரு பக்கம் விடு விடு. இப்படியாகவே பார்த்தான், சிவ பூஜை செய்தான்.
ஆமாம்.
நம்ம நான்கு பாசத்தை நோக்கி செய்தான்.
ஆ
லிங்கத்தை கண்டுபிடித்தான். லிங்கத்தோல் போய் விழுந்தது.
ஆமாங்க.
படீரென வெடித்தேர்ந்த யமன் உதைத்தான்.
ஓஹோ ஆமா
யாரை? யமன் தர்மனை உதைத்த பொழுது நல்லபடியோடு அந்நேரத்தில் எப்படி அந்த கதை கரத்தில் இருந்து யமன் கரத்தில் இருந்த கதை மார்த்தாண்டம் சொல்ல முடியாத கதை நாக உலகத்தில் போய் விழுந்தது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ நாக உலகத்துல.
ஆமா,
ஆ
ஆவலோ.
அந்த மார்த்தாண்ட கதை இந்த கரத்தில் இருக்கக்கூடியது.
ஆமாங்க.
ஓஹோ
ஆ
இந்த கதையாக மார்த்தாண்டம்.
ஓஹோ மார்த்தாண்டம் கதை.
மார்த்தாண்டம்
ஆமாங்க
இப்படியாகவே இதை கொண்டு தேவரெல்லாம் பார்த்தால் ஏடா இது சாணைகள் பறித்து வருகிறது.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆமா.
அப்படியானால் கவரக்கூடிய தொழில்
ஆ
ஆ ஓ என்று ஆ
அச்சு போய் விட்டது. அப்படி என்று மறுபடியும் சிவனானவர் தன் அம்சத்தில் யம தர்மனை திரு பைங்கிலி என்று சொல்லும்படியான இடத்தில் குழந்தை வடிவாக யமனை பிரகாஷ் செய்கிறார்.
ஆமாம். ஆ ஆ குழந்தை வடியா.
ஆமா, எப்படியா அப்படி பிரகாஷ் செய்தார்.
ஆ குழந்தையா. ஆ ஆ ஆ ஆ
அந்த கதை இந்த கதை நீ என்னடானா இதை மட்டும் நீ சட்டியா தர்ற சட்டியா இந்த ஜென்மத்துல கிடைக்காதுன்னு தான் சொல்லிட்டேன்.
ஏன்
அப்படியே அதை பேசுற
ஆயாயோ
அதனால் வேண்டி இப்படியா இருந்தாலும் நீ எதுக்கு சிரிக்கிறா?
ஆமாங்க.
சிரிச்சு குழம்பு கண்ணாட்டியா
இல்ல இல்ல இரு, உனக்கு எதனா சொல்லவா? எங்க போய் எந்த காலேஜ் சேர்ந்துக்கிறா?
பச்சையப்பா காலேஜுங்க.
ஒண்ணுமே தேவையில்ல, ஒண்ணுமே தேவையில்லைங்க.
பச்சையாப்பா காலேஜா?
அதான்.
பச்சையா இருக்கிறது துப்புற வதங்கி போடும்.
ஆ என்ன போச்சு?
ஆ ஆமாம்.
இப்படியா இருந்தாலும் இதிலெல்லாம் கடந்து வந்தேன்.
ஆ
ஓ
இப்படி கடந்து வந்தாலும் இன்று
ஆ
ஆமாம்.
நாதினம் யார் அழைப்பா?
ஆமாம். யாருங்க?
யாரு?
சுரேஷ், எனக்கு ஒரு சந்தேகம்.
நானே என்ன சந்தேகம்?
அது என்ன சந்தேகம்னா, ஒரு முறை ஒண்ணு தவறி போச்சு.
ஏ என்ன முறை?
அது என் சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும்.
ஆ சொல்லுங்க.
சாண்டிகாலு, நான் வீட்டுக்கு ஒரே புள்ள.
ஆ ஒரே புள்ள, நல்ல நேரம்.
நான் போற நல்ல நேரம் எங்க அம்மா செத்துட்டாங்க.
டேய்,
சொல்ல வேண்டியதாண்டா செத்துட்டாங்களா?
பிறந்த நல்ல நேரம் செத்துட்டாங்களா?
ஆம்பா.
அதுவும் உனக்கு நல்ல நேரம்.
அப்புறம் எப்படியோ எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டு மறு கல்யாணம் பண்ணாம கஷ்டப்பட்டு என்னை விட படிக்க வச்சு கல்யாணம் பண்ணாங்க.
ஆ ஆ படிக்க வச்சு. ஆ
சரி, புள்ள பெரிய புள்ள ஆயிட்டானே, இவனை கல்யாணத்தை பண்ணுவோம்
ஆ ஆமா.
ஆமா.
அப்படின்னு எங்க அப்பா எண்ணம்.
ஆ ஏ
எனக்கு ஒரு எண்ணம் ஆகி போச்சு.
என்னங்க?
அப்பா மட்டும் பாவம், அம்மா ஏன் ரொம்ப தவிக்கிறாரு
ஆ
தவிக்கிறாரு. ஆ
அப்படின்னு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணலாம்.
கல்யாணம்
உங்க அப்பாவுக்கு.
நான் எனக்கு ஒரு எண்ணம்.
ஆ ஆ ஒன்னா கிளம்பிட்டீங்க.
நானும் எங்க அப்பாவும் ரெண்டு பேரும் ஒன்னா கிளம்பிட்டோம் பொண்ணு தர்றதுக்கு.
ஆ ஆ ரெண்டு பொண்ணு வருது.
போனா எதிர ரெண்டு பொண்ணு நடந்து வந்து, ஒண்ணு உயரமா இருந்து ஒண்ணு குள்ளமா இருந்து.
ஆ ஒண்ணு கொல்லமா.
ஒண்ணு கொள்ளமா இருந்து
நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்.
ஆ ஆ நீ கட்டிக்கோ.
எப்பா வாரமாகிற பொண்ணை நீ கட்டிக்க, அது பெரிய பொண்ணு நினைக்கிறேன்.
பெரிய பொண்ணு.
சின்னதாகிற பொண்ணு நான் கட்டிக்கிறேன், அது சின்ன பொண்ணு நினைக்கிறேன்.
ஆ சின்ன சின்ன பொண்ணு.
பாப்பா ஊர்ல விசாரிப்போம் அப்படின்னு விசாரிச்சா, ஏம்பா ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ பண்ணிக்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணிட்டோம்.
ஆ
கல்யாணம் பண்ணிட்டீங்க.
கல்யாணம் பண்ண பிறகுதான் தெரியுது, வாரமாகிற பொண்ணு தான் சின்ன பொண்ணு ஆட்டங்குது,
ஆ
ஐயா.
சின்ன பொண்ணு.
கொல்லமாகிற பொண்ணு அம்மா ஆட்டங்குது.
ஆ ஆ
அவங்க அம்மா நான் கட்டிக்கினேன், சின்ன பொண்ணு எங்க அப்பா கட்டி போட்டான்.
நான் ஒரு நான் ஒரு வார்த்தை சொன்னேன், குறுக்க ஒன்று சொல்லிடுறேன். உனக்கு கடைசி வரைக்கும் சக்தி அமையாதுன்னு சொன்னல, உண்மையாயி போச்சா கடைசியில?
நான் கதை சொல்லுதே தப்புடாடி.
ஐயா உங்கள் பாதமே அடிபணி. ஐயா உங்கள் பாதமே அடிபணி. மகாராஜா உங்கள் பாதத்தில் இரு மந்திரியும் கோடான கொடி விளக்கம்.
அந்த யாரு? ஆஹா, நன்றி. மந்திரியார் பாதரமாய் தாரமாய் சொத்துப்படியால் அம்மனுடைய அருளபட்சம் ஆண்டவருடைய அருளபட்சம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பற்றி வாழ்வாங்க வாழ்வாங்க வேண்டும்.
மகாராஜா ஆகட்டுங்க.
ஆமா, ஆ போய் சொல்றேன்.
வீமாச்சு தெரிஞ்ச விஷயம். சபைக்கு அந்த விளக்கம்.